जय जय राम कृष्ण हरि।
जय जय राम कृष्ण हरि।
வேளாப்பூர்னு ஒரு இடம். துக்காராம் மகாராஜ் காலத்துல என்ன ஆச்சு? துக்காராம் மகாராஜ் காலத்துல அவர் யாத்திரைக்கு போயின்னு இருக்கும் பொழுது 18 நாள் யாத்திரையா. அப்போ அந்த காலத்துல இந்த ரூட்டு கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது, அவர் மாட்டு போயிட்டே இருப்பார். பாக்கரி ஏதோ கம்மியா பண்ணிட்டார். பாக்கரி தீர போறது, ஆனா பண்டரிபூர் வரல. அவதான் கணக்கு, பாக்கரி தீர்ந்தா பண்டரிபூர் வரணும். ஏதோ பேக்கிங்கில் எண்ணிக்கை மிஸ்டேக் ஆகி பாக்கரி தீர போகிறது, நான் பன்றி வரல. பாக்கரிங்கிறது ஒரு சாப்பாடு, அது தீரப்படுறது பண்டரிபூர் வரலன்னே துக்காராம் மகாராஜுக்கு ரொம்ப கவலை உண்டுடுத்து. நம்ம ஏகாதசிக்கு பண்டரிபூர் சேர்ந்துருவோமா பாண்டுரங்கா, நான் உன்னை பார்ப்பேனா தெரியலையே, இன்னும் எத்தனை தூரத்தில் நீ இருக்க தெரியலையே, பண்டரிபூர் ரொம்ப தூரமாக இருக்கும் போல இருக்கே. வேலாப்பூர்லேருந்து பண்டரிபூர் 45 கிலோமீட்டர். இவர் வேலாப்பூரில் வந்து நம்ம போகிற பாதை தெரியா சரிதானா, நம்ம தப்பாக போகிறோமா, கிட்டக்க தான் பண்டரிபூரா, தள்ளி இருக்கா தெரியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்ட உடனே பாண்டுரங்கன் அந்த பண்டரிபுரத்துடைய கோபுரத்துடைய கலசத்தை துக்காராம் மகாராஜுக்கு அங்கே காட்டுறார். ஒரு மேட்டில் இருக்கார் துக்காராம் மகாராஜ். அங்கே கீழே பண்டரிபூர் கலசம் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாய் துக்காராம் மகாராஜ் ஓடினார் ஒரு இடத்துல. துக்கா தாவா கழித்தசு துக்காராம் மகாராஜ் ஓடினார் அங்க. அதுக்கு பேர் துக்கா தாவானே பேர். இன்னமும் அந்த இடத்துக்கு வந்த உடனே எல்லா திண்டியும் நிப்பா. ஏன்னா அந்த பள்ளத்துல எல்லாரும் ஓடணும் துக்காராம் மகாராஜ் மாதிரி. பாண்டரிபுரத்தை பார்த்து ஓடணும்னு சொல்லி எல்லா திண்டியும் அப்படியே நிப்பா. முன்னாடி உள்ள ஓடி முடிச்சுப்பா. ஓடி முடிச்ச உடனே ஞானபா துக்காராம்னு எல்லாரும் ஓட்டம். தாளத்தை தூக்கிண்டு வீணையை தூக்கிண்டு பக்கவாசை தூக்கிண்டு எல்லாம் ஓடும். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கீழே பள்ளம். அந்த பள்ளத்தை பார்த்து எல்லாரும் ஓடுவா. ஓடிக்கு அப்புறம் பண்டரிபூரே அடைஞ்சதுடைய சந்தோஷம் அவளுக்கு. ஏன்னா பக்கத்துல தானே இருக்கு இன்னமே பன்றி. பண்டரிபூரே அடைந்த சந்தோஷத்துல எல்லாரும் ஆடி பாடிண்டு கவுளன் பாடிண்டு சந்தோஷமா அன்னைக்கு அங்க வேளாப்பூர்ல வச்சு செய்வா. இப்படின்னு ஒவ்வொரு கிராமமா போய் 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 கடைசியில வாக்கரின்னு ஒரு இடத்துக்கு வரும். வாக்கரியில தான் என்ன செய்யும்னா எல்லா பாதுகையும் ஒன்று சேரும். எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவா. ஆலந்திலிருந்து துக்காராம் மகாராஜுடைய பாதுகை வாக்கரி வரும். தேகுலேருந்து ஆலந்திலிருந்து ஞானேஸ்வர மகாராஜுடைய பாதுகை பன்றி இந்த வாக்கரிக்கு வரும். துக்காராம் மகாராஜுடைய பாதுகை தேகுலேருந்து வாக்கரிக்கு வரும். நிவர்த்திநாத் மகாராஜுடைய பாதுகை திரையம்பகேஸ்வரிலிருந்து வாக்கரி வரும். சோப்பான் தேவுடைய பாதுகை சாஸ்வல்லிருந்து வாக்கரி வரும். முக்தாபாயுடைய பாதுகை முக்தா நகர்லேருந்து வாக்கரிக்கு வரும். இப்படின்னு ஒவ்வொருத்தர் குருமதாசுடைய பாதுகை லவ்லேருந்து வாக்கரி வரும். இப்படின்னு ஒவ்வொரு பாதுகையும் அங்கங்கங்கங்க இருந்து எல்லாரும் வாக்கரியில் வந்து சேருவோம். ஏகப்பட்ட பாதுகை, ஏகப்பட்ட பக்தாள். அத்தனை பாதுகையும் சேர்ந்து அத்தனை பக்தாலும் சேர்ந்து ஒரு கோல்ட் ரிங்கன் ஒரு பெரிய கிரவுண்டில் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க.
எல்லாரும் அங்க வச்சு, இப்ப சாஸ்வரில் ஒரு மழை நிச்சயம் சொன்னேன்னா அதே மாதிரி வாக்கரிலையும் மழை நிச்சயம். வாக்கரிக்கு எப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாச்சோ நிச்சயம் ஒரு மழை வரும். இந்த மழை வந்து சகதி ஆக்கி அந்த சகதியை எல்லா கன்னத்துலையும் தேய்ச்சி விட்டுடுவா. அது என்னன்னா பாத ரஜஸ், சாதுக்களுடைய பாத தூளி. பாத தூளிக்கு அப்படி ஆசைப்படுவார்கள். பகவானே ஆசைப்படுறான். தாவத்த சாலதி மாகே மாகே தேவ இச்சி ரஜ சரணீச்சி மாதி தாவத்த சாலதி மாகே மாகே. சாதுக்களுடைய பாததூளிக்கு பகவானே ஆசைப்படுறார். எல்லாரும் வெள்ளை வெள்ளையா சட்டையா இப்படி வச்சா சகுதி, கை ஃபுல்லா சகுதியா இருக்கும். பச்சுன முதுகுல வச்சு அவாவா முதுகுல வச்சு அவாவாளுக்கு அவாவா ஈசிண்டு. யாராவது வெள்ளை வெள்ளையா இருந்தா என்ன இப்படி அழுக்கா இருக்கேம்பாவா. எல்லாம் இந்த சகுதி கூட்டத்துக்கு போகக்கூடாதோ சில பேர் நினைப்பாளாம். ஐயோ இவன்கிட்ட போனா சகுதி ஆக்கி விட்டுருவா, ட்ரெஸ் எல்லாம் வம்பா போயிடும்னு நினைப்பா. அவெல்லாம் ஓரமா ஒதுங்கிடுவா. ஓரமா ஒதுங்கிட்டு திண்டியில திருப்பி வரும்போது நீட்டா வருவா. என்னையா இப்படி அழுக்கா இருக்க அப்படின்னு கேட்பாளாம். பகவானுடைய பாகவதருடைய சரணதூளி தான் நம்மளை பவித்திரம் பண்ணுங்கிறதுனால அந்த சரணதூளியை தரிச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவா. அவளுடைய உச்சிஷ்டம் சரணதூளி, இது ரெண்டும் ரொம்ப சிரேஷ்டமானது. மாகே புடே உபா ராஹே சம்பாளிதா ஆளியாகாத நிவாராவே. ஒவ்வொரு க்ஷணமும் பகவான் நம்மளை வழி நடத்துறாங்கிற எண்ணம் பக்தர்களுக்கு உண்டு. நேர்ல பார்க்காட்ட என்ன இப்போ? காத்த நேர்ல பார்த்தோமா அனுபவிக்கலையா? தாகத்தை நேர்ல பார்த்தோமா சாந்தம் அடைஞ்சுக்கலையா? இதெல்லாம் நேர்ல பார்க்கணுங்கிறது இல்லை, அனுபவத்துல உணர்ந்தாலே போறோம். அப்பேற்பட்ட நேர்ல பார்க்கிற யோக்கியதை இருக்கக்கூடிய மாவுளிக்கு கொடுத்தாரு, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க மாவுளி பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கெல்லாம் அனுபவத்துல இருக்கு, அது போறோம். எங்களுக்கு நேர்ல பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அவனை பார்க்காத இடமும் கிடையாது. ஒரு பாம்பு வந்தாலும் பார்ப்போம், ஒன்ட்டையும் பார்ப்போம், இவன்ட்டையும் பார்ப்போம், எல்லாட்டையும் என்னுடைய பாண்டவனுடைய சைத்தன்யத்தை பார்த்துட்டே தான் இருக்கு. கோவிட் டயத்துல யாத்திரைய கூடாதுன்ட்டா, இருந்தாலும் நிறைய பேருக்கு யாத்திரை பண்ணணும், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாத்திரை பண்ணிட்டு வீணேக்கரியெல்லாம் போனான். அந்த பேரிகேட்ஸ் போட்டு பண்டர்பூர் வாசல்ல இவாளெல்லாம் வரதை பார்த்து இந்த போலீஸ்காரன் அப்படின்னா, பாரேன் இவாள் கோவிட் டயத்தில் ஒத்துன்னு வரக்கூடாது சொல்லியிருக்கோம், அவ்வளோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், இவ வரா பாரேன் பாண்டவனை பார்க்கறதுக்குன்னு இப்படி நின்றுருந்தான். கிட்டக்க வந்தவொடனே என்ன பாண்டவன்லாம் பார்க்க முடியாது அப்படின்னா, இந்தா பார்த்துட்டு இருக்கானே நமஸ்காரம் பண்ணா கிளம்பி போயிட்டான். ஏன்னா அவன் இடுப்புல கை வச்சுட்டு இருந்தான். வாரக்கரியுடைய ஞானம் யாருக்கும் வராது. அப்பேற்பட்ட ஞானம் வாரக்கரிகளுக்கு உண்டு. இடுப்புல கை இந்தா பார்த்துட்டேனே பாண்டுங்கனே சொல்லிட்டு போலீஸ்காரனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணான். அந்த போலீஸ்காரன் வெக்கிச்சு போயிட்டான்.
பாண்டுரங்கன்ட்டு எங்க குருநாதர் சொன்னார், கோவிட்ல யாத்திரை கட்டாயிடுத்து. பாண்டுரங்கன்ட்ட சொன்னார், எங்களுடைய யாத்திரை கட்டாலப்பா, உன்னுடைய யாத்திரை கட்டாயிடுச்சு. நான் வரமாட்டேன்னு சொல்லலை, நான் ஆத்துல இருந்தே வாரக்கரி யாத்திரை பண்ணலாம், மனசார பண்ணலாம். அப்படிதான் இப்ப பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்மரணம்லாம் எதுக்கு? வாரக்கரி யாத்திரையே எப்படி நடந்திருக்கும்னு உங்களுக்கு ஒரு யூகம் வருதா? மனசுல ஒரு படம் போறதா? அதை அனுபவிச்சிட்டோமா? அப்ப நீங்க யாத்திரைக்கு வந்தாச்சுன்னு அர்த்தம். இந்த அனுபவத்தை யாத்திரை இருந்து பண்ணலைன்னா யாத்திரைக்கு வரலன்னு தான் அர்த்தம். ஆனா வீட்டுல இருந்து இந்த யாத்திரையோடைய அனுபவத்திலே இருந்தா யாத்திரைக்கு போனாதானே அர்த்தம். மனசு தானே. பாவச்சி காரண பாவச்சி காரண மோக்ஷாச்சே சாதன போலியேலே. பாவம் தான் காரணம், மோட்சத்துக்கு பாவம் தான் காரணம். காசையா பாஷாண பூஜிதசா பித்தல அஷ்டதாத்துக்கள பாவே வீண. நீ கிருஷ்ணனுக்கு பூஜை பண்றேங்கிற பாவம் இல்லாம புஷ்பத்தை போட்டா நீ புஷ்பம் போட்டது கல்லுக்கோ விக்கிரகத்துக்கோ பஞ்சலோகத்துக்கோ பித்தளைக்கோ தான். அது எப்படி கிருஷ்ண பூஜையாகும்? காய கர்ஷீல குஷல காயன அந்தரி மலின குபுத்தீதே. ரொம்ப பிரமாதமா பாடுறார் சார். ஆனா பாடி முடிச்ச உடனே அவர் எவ்வளவு தருவார்? இல்லாட்டா இந்த இவாள்லாம் என்ன நம்ம கை தட்டுவாளா மாட்டாளா? இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு அடுத்தாப்புல ப்ரோக்ராம் கிடைக்குமா கிடைக்காதா? இது மனசுல ஓடிட்டு இருந்ததுன்னா அந்த சுவாமி பாட்டு தான் என்ன செய்ய முடியும்? அந்தரி மலின குபுத்தித்தே, நீ எவ்வளவு பெரிய பாட்டுக்காரனாயிரு, ஆனா பாவத்தோட எப்ப பாடலையோ அப்போ பகவானை தொடுமா அது? ஆனா உனக்கு பாட்டே வரல. நாமாமணி நித்திய துசே மகாத்வாரி கீர்த்தன கர்ஜரி சப்ரேமாச்சே. பிரேமையோட கத்துவேனாலும் கூட அந்த கத்து பாண்டவனுக்கு பாட்டா இருக்கு. ருருதுஹு சுஸ்வரம் ராஜன்னு கிருஷ்ண தரிசன லாலசகான்னு சொன்னார். ருருதுஹுனா அழறதுன்னு, அழறது வந்து ராகத்தோட அழ முடியுமா? அது சுஸ்வரம்னு ஒன்று சொல்றார். சுஸ்வரமா அழுதாலாம். அது அழுத எப்படி சுதி போட்டுன்னு அழவில, சுஸ்வரமா எப்படி அழறதுன்னா அழுகதான் பிரேம கலந்ததுனால அவனுக்கு ஸ்வரமா தெரிகிறது. அழுக ஒன்றும் நாரகாசமா தான் இருக்கும், ஆனா பிரேமையோட அழும்பொழுது அவனுக்கு சுஸ்வரமா தெரியறது. பிரேமையோட கத்தினால் அவனுக்கு பாட்டா தெரியும், ஆனா பிரேமையில்லாம பாடினாலும் அவனுக்கு கத்தலா தோணும். அதனால பாவம் எதுவோ அதுதான் பகவான் ஏத்துக்கிறார். அப்படி பாவத்தோட எல்லாரும் வாரக்கரை யாத்திரையில கத்துவார்கள், எல்லாரும் கத்துவார்கள். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அபங்கம் பாடணும்னா திதிக்கு ஏற்ற மாதிரி அபங்கங்கள்லாம் இருக்கும். அந்த அபங்கங்களை பாடிட்டு வருவோம். ஒரு அபங்கத்தை யாரு பாடினாலும் நல்லா இருக்கும். ஏன்னா அவ ரொம்ப அனுபவிச்சு பாடுவா. கண்ணை தொடச்சுப்பா, கண்ணீர் விட்டுப்பா, பாடுவா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுபவிச்சுப்பா.
அபிநயம் பண்ணிப்பா. இங்கேருந்து இந்த பாவத்தை நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்போமா? அந்த பாவத்திலே வேற அபங்கம் இருந்தா நானும் ஒரு ஒன்று போல பார்த்துப்போம். அந்த பாட்டு சரணம் வரும்போது நம்ம பார்த்தோமே, இதே மாதிரி சொல்றவர் துக்காராம் மகாராஜ். கியா பார்த்து பேச்செல்லாம் கிடையாது, கண்ணே பேசிக்கும். அதுதான் பாவம். அந்த பாவத்தோட பாவத்தோட எல்லாரும் லட்சக்கணக்கான பேரும் அந்த பண்டரிக்கூர் வரும்போது அந்த பாண்டங்கனால படுத்துட்டு இருக்க முடியுமா? பண்டரிபுரத்துல பாண்டுரங்கன் இரவு பகல் பாராம 24 மணி நேரமும் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பான். பாண்டுரங்கன் 10 நாளைக்கு தூங்க மாட்டான். காக்கடாவும் கிடையாது, சயனார்த்தியும் கிடையாது. எந்த கோவிலையும் அது உண்டா இப்படி? டயம் ஆனா கதவை சாத்திடுவா, அது ஆகம விதி. காலையில் ஆனால் கதவை சாத்திடுவா, மத்தியானம் ஆனால் கதவை சாத்திடுவா, நைட்டு இத்தனை மணிக்கு மேலே கதவை சாத்திடுவா. தரிசனத்துக்குள்ள வாழலாம், அங்கங்கே அப்படியே உட்கார வேண்டியதுதான். இப்படித்தானே எல்லா கோவில்லையும் பார்த்துருக்கோம். ஆனால் பண்டரிபுரத்தில் ஆஷாடி யாத்திரை வந்தது, கோவிலில் ஜனங்கள்லாம் நின்றுட்டு இருக்கானா பாண்டனுக்கு மனசு பொறுக்காது. நான் இத்தனை பேரையும் நிற்க வச்சுட்டு தூங்கவா, போயா வர சொல்லு, எல்லாரும் வர சொல்லு, நான் நின்றுட்டே இருக்கேன் வர சொல்லு. 10 நாள் தூங்க மாட்டான் பாண்டுரங்கன், 10 நாள் தூங்க மாட்டான். கடைசியில திரையோதசி முடிஞ்சு அவன் கோபால் காலா பௌர்ணமி அன்னைக்கு கோபால் காலான ஒரு காலா பஜன் கீர்த்தனை நடக்கும். அது முடிஞ்சு அதுக்கப்புறம் அவனுக்கு லேகியம் கொடுத்து அவனை தூங்க வைப்பா. மறுநாளுக்கு லேட்டாக தான் எதிர்ப்பா, எழுப்புவா, கை காலெல்லாம் பிடிச்சு விடுவா. அப்படி பாவத்தோடு இருக்கக்கூடிய பாண்டுரங்கன். ஏன்னா பாவுக்காலுக்கு இருந்த மகாயோக பீட்டே தட்டே பீமரத்யாக, மகாயோக பீட்டமா அது பண்டரிபுரம் மகாயோக பீட்டம். யோக பீட்டம் வேற, மகாயோக பீட்டம் வேற. யோக பீட்டம்ங்கிறது அஷ்டாங்க யோகம், மகாயோகம்ங்கிறது பக்தி யோகம். பக்தியை இங்க மகாயோகம்னு சொல்லுவ. மகாயோக பீட்டே பண்டரிபூர்ல காமியார்த்தமே கிடையாது. முடி காணிக்கை செலுத்தும் இடம், விளக்கு ஏத்தும் இடம், இன்ன காரியம் செய்யும் இடம், பித்ருக்களுக்கு இது பண்ற இடம், அது பண்ற அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நிறைய கோவில்ல இந்த பிராயசித்தங்கள்லாம் வச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரி அங்கே ஒன்றும் கிடையாது. யஜ்ஞாங்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது, யாககுண்டம் கிடையவே கிடையாது. என்ன நடக்கும்னா நாமாச்சா கஜர், வெறும் நாம சங்கீர்த்தனம் தான். அங்க காமியார்த்தமே கிடையாது. ஞானத்தினாலேயே எல்லா பாபத்தையும் பொசிக்கிடுவார் பகவான், நாமத்தினாலே எல்லா பாபத்தையும் பொசிக்கிடுவார் பகவான். அங்க வேற ஒன்றும் கிடையாது. நாமம் நாமம் நாமம், பக்தி. எல்லா ஜனங்களும் பக்தியோட வருவா. அவ்வளவு யாரு வந்தாலும் இன்னைக்கும் ஸ்பெஷல் டிக்கெட் இல்லாத ஒரு கோவில் உண்டு, அது பண்டரிபுரம். 500 ரூபா டிக்கெட், 1000 ரூபா டிக்கெட், ஒன்றும் சீஃப் மினிஸ்டர் வந்தாலும் வாயா லைனில் வான்றுவா.
எல்லாரும் வரிசையாக போகணும். சீஃப் மினிஸ்டருக்குன்னு ஒரு இடம் உண்டு. ஆஷாடி அன்னைக்கு காலங்கார்த்தால முதல் அபிஷேகம் சீஃப் மினிஸ்டர் கையால் பாண்டுரங்கன் வாங்கிப்பார். இன்னைக்கும் சீஃப் மினிஸ்டர் யாரோ அவர் வந்து பாண்டுரங்கனுக்கு அபிஷேகம் பண்ணுவார். அவர் அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு தகுதி வேணும் இல்லையா பாண்டுரங்கனை தொடர்றதுக்கு? அதுக்கு தகுதியை பாண்டுரங்கனே நியமனம் பண்ணியிருக்கார். அவர் பாண்டுரங்கனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வாரக்கரிகளுக்கு பாத பூஜை பண்ணணும். யாரு பண்ணணும்? சீஃப் மினிஸ்டர் பண்ணுவார். வாரக்கரிக்கு பாத பூஜை பண்ணிக்கப்புறம் அந்த பாத தீர்த்தத்தை எடுத்துக்கப்புறம் பாண்டனுக்கு அபிஷேகம் பண்ற தகுதி வரவர். அதுக்கப்புறம் பாண்டனுக்கு அபிஷேகம் பண்ணுவார். இன்னைக்கும் ஆஷாடி ஏகாதசி அன்னைக்கு அப்படித்தான் நடக்கும். அப்படி பாண்டுரங்கனுடைய வைபவம் அங்க மகாயோக பீட்டம், அது பக்தி பீட்டம். அங்க வேற ஒன்றுத்துக்கும் இடம் இல்லை. நாம சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம், நாம சங்கீர்த்தனம். தேரோத்சவம், கருடன், யானவாகனம், நாகவாகனம் ஒன்றும் கிடையாது. பிரம்மோற்சவம் கிடையாது, கொடிமரம் கிடையாது. பாண்டுரங்கன் உள்ள வர மாட்டார். பின்ன என்ன செய்வார் இந்த பாண்டுரங்கன்னா? நாமாவை கேட்டுட்டே இருப்பார். நாமா எங்க பஜனை இருந்தாலும் போய் உட்காந்துப்பார். போய் கீர்த்தனத்துக்கு உட்காந்துப்பார். கீர்த்தனம் நின்னுப்பார். டால்கரியா இருப்பார். டால்கரி டால்னா எல்லாரும் நிற்கணும். இங்க கீர்த்தன் சேவா நான் நின்று பண்றேன் இல்லையா, அது பேர் கீர்த்தன் சேவா மாதிரி டால்கரியும் நின்றுட்டே பண்ணுவார். இவன் பக்வாஜ் கூட ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருப்பார். ஸ்டாண்டுக்கு மேல பக்வாஜ் வச்சுட்டு நின்றுட்டே வாசிப்பா. எல்லாரும் நின்றுட்டே பண்ணுவார். ஸ்ரோதாக்களை மாத்திரம் உட்காத்துட்டே இருப்பார். பாண்டுரங்கன் உட்காருவானா நிம்பானா? அவன் நிப்பானா, டால்கரியா நிப்பானா. சத்குரு பாபா மகாராஜ் சாத்தார்கருடைய கீர்த்தன்ல எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் எல்லாம் வருவா. வந்தா தனி சீட்லாம் கிடையாது, டால்த்தை போட்டு நிற்கணும் சைடில், டால் போட்டு நிற்ப. அவருடைய தாத்தா சத்குரு தாதா மகாராஜ் சாத்தார்கர், அவர் ஞானேஸ்வரி பிரவச்சனம் பண்ணினா அந்த பல்டன்ல ராஜா இருந்தார். அந்த ராஜாவும் ராணியும் அந்த தாதா மகாராஜுக்கு சாம்பரம் போடுவார்களாம். சாம்பரம் போடுவார். அவர் என்ன செஞ்சா தெரியுமா? ஞானேஸ்வரிக்கு அட்டை இருக்கு இல்லையா, அதுல அந்த அட்டையில ஞானேஸ்வரின்னு வைரத்தினால எழுதினார். அட்டைக்கு மேல ஞானேஸ்வரின்னு வைரத்தினால எழுதினார். எல்லாரும் வைரத்தை தான் டப்பாக்குள்ள போட்டு வச்சிருப்பா. ஆனா ஞானேஸ்வரிக்கு மேல ஞானேஸ்வரியை வைரத்துக்குள்ள போட்டு வச்சிருந்தார். ஏன்னா ஞானேஸ்வரி வைரத்தை காட்டிலும் சிரேஷ்டம்னு சொல்றதுக்காக வேண்டி. இதெல்லாம் கல்லு தானப்பா, உள்ள பாரு ரத்னம், ஞானேஸ்வரி தான் சப்த ரத்னம். அந்த ஞானேஸ்வரிய சப்த ரத்னத்துக்கு ஈடு இந்த வைரம் கிடையாதுன்னு அட்டையில வைரத்தை ஒட்டினார், உள்ள ஞானேஸ்வரி வச்சிருந்தார். அப்படி பாவுக்காலா இருப்பா. டெய்லி ஞானேஸ்வரியை படிப்பார்கள், ஞானேஸ்வரி படிப்பார். ஒரு நாளைக்கு வார்க்கரி யாத்திரை போகும்போது நான் அந்த திண்டியில் போயின்னு இருக்கும்போது எனக்கு ஷேவ் பண்ண வேண்டியிருந்தது. ரொம்ப தாடி வளர்ந்துருத்து. ரொம்ப பரமசிவ மகாராஜ் சொன்னேன், மகாராஜ் எனக்கு ஷேவ் பண்ணிக்கணும். ஆ பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படி சொன்னேன். சரி. அந்த திண்டியில் என் கூட பஜனை பாடுறதுக்கு என் பக்கத்துலேயே ஒருத்தர் இருப்பார், சிவாஜி மகாராஜ்னு பேர்.
அவர் வந்து எல்லா அபங்கமும் கண்டஸ்தம். 4000 அபங்கமும் துக்காராம் மகாராஜோடைய அபங்கம் காத்தாமூர்த்தின்னு பேர் அவளுக்கெல்லாம். 4150 அபங்கமும் மனப்பாடமாக தெரியும். கண்டஸ்தம்னா கண்டத்தில் வச்சிருப்பா, மனப்பாடமாக தெரியும் அவளுக்கு. அவள் புக்கவே பார்க்க மாட்டான், எந்த பாட்டு பாடினாலும் அவள் மட்டும் பாடிட்டே இருப்பா. ரொம்ப அழகான குரலில் பாடுவா. அப்பேற்பட்ட உபாசகர் அவர். அவர் தான் பாடுவார். அவர் பக்கத்திலே நான் இருக்கிறனால ரொம்ப அனுபவிச்சுட்டு இருந்தான். மறுநாளைக்கு ஷேவ் பண்ணலான்னாரா, காலையில் அந்த சிவாஜி மகாராஜ் வந்தார். ஷேவ் பண்ணணும் இல்லையா, ஆமாம் போகலாமா? ஓ, அவர் கடைக்கு கொண்டு போகிறாருன்னு நினச்சேன். நேரம் வந்தார், ஒரு துண்டு போட்டார், அவர் பெட்டி எடுத்துட்டார், அவரே பண்ணி விட்டார். என்ன மகாராஜ் நீங்கள் பண்ணுற? என் தொழில் இதுதான், என்னோட தொழில் இதுதான். எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்துருத்து. என்ன சார், எப்பேற்பட்ட ஒரு தொழிலும் இழிவு இல்லை. அது முதல்ல நினச்சிக்கோங்க. நம்ம இழிவுபடுத்துகிறோம் அதை. தொழில் இழிவு இல்லை, நீ பார்க்கிற பார்வை தான் இழிவு. அவர் அவ்வளவு ஞானி, ஆனா தொழில ரொம்ப அபிமானம் இருந்தார். என்ன மகாராஜ் நீங்க சரி, எங்க தொழில பாண்டகனே செஞ்சிருக்கார். இது அவ்வளோ பவித்திரமான தொழிலப்பா. ஆம்ஹி வாரிக்க வாரிக்க ஆம்ஹி வாரிக்க வாரிக்க
आम्ही वारिक वारिक, आम्ही वारिक वारिक.
கரு ஹஜாமத பாரிக்க கரு ஹஜாமத பாரிக்க.
करू अजामता बारीक, करू अजामता बारीक.
காம குரோத நக்கே காடு வைராக்கிய சிமட்டா ஹாலு காம குரோதே நக்கே காடு. நாங்க வந்து வைராக்கியம்ங்கக்கூடிய கண்ணாடிய விவேக தர்ப்பணா, விவேகம்ங்கிற கண்ணாடியை காட்டுவோம். வைராக்கியங்களுடைய சீப்பை வச்சு சிடுக்கெடுத்து விடுவோம். காமக்ரோதங்கிற நகத்தை வெட்டுவோம். பவரோகம்ங்கிற முடிய கட் பண்ணி விட்டுடுவோம். அப்படி சாதுக்களாக்கும் நாங்கிற சேனாநாவி மகாராஜ் சொல்றார் இந்த அபங்கத்துல. சேனாநாவி மகாராஜ் சொல்றார், நாங்க பவரோகத்தை வெட்டி விடுறவாளாக்கும், காமக்ரோதம்ங்கிற நகத்தை வெட்டுறவாளாக்கும், வைராக்கியம்ங்கக்கூடிய சிடுக்கு எடுத்து வைராக்கியம்ங்கக்கூடிய ஷீப்பை வச்சு சிடுக்கு எடுத்து விடுறவா, விவேகம்ங்கக்கூடிய கண்ணாடியை காட்டுறவா. நன்னா இருக்கா நன்னா இல்லையா நம்மளே கண்ணாடியை பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் விவேகம். நம்ம நல்ல ரூட்ல போகிறோமா தப்பான ரூட்ல போகிறோமா நமக்கு நாமே டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு விவேகம்னு பேர். வைராக்கியம் இல்லைன்னா குடும்பத்தில் சிடுக்கள் தான் வரும், ஆசைங்கிற சிக்கலை மாட்டிப்போம். அதனால் வைராக்கியம்ங்கிற சீப்பை கொண்டு சிடுக்கு எடுத்து விடுறவர். அப்படி ஒரு தொழில் இது அப்படின்னு அவர் எனக்கு சொன்னார். அப்படி எல்லா ஜாதிக்காராலும் ஒன்று சேர்ந்து ஒரு ஜாதி பிரச்சனை கூட வராதபடி பிரேம பாவத்தோட ஒரு குடும்பமாக பகவன் நாமத்தை சொல்லிண்டு பகவான்கிட்ட பிரேம பாவத்தோட இருந்துண்டு எல்லா இடத்துலையும் பகவத் தரிசனம் பண்ணிண்டு இருக்கிறத கிடைச்சதை வச்சு சந்தோஷிச்சுண்டு நித்திய திருப்தர்களாக எல்லார்ட்டையும் பகவானை பார்க்கக்கூடிய ஞான திருஷ்டி உள்ளவர்களாக சரீரத்தை உதாசீனமும் படுத்தாம சரீரத்துல அபிமானமும் வச்சுக்காம பகவத் கைங்கரியத்துக்காக வேண்டி சரீரத்தை நன்கு பதப்படுத்தி யூஸ் பண்ணக்கூடியவர்களாக இந்த வார்க்கரி சாதுக்கள் இருக்கார்கள். இந்த வார்க்கரி யாத்திரை கடைசியில் ஏகாதசி தசமி அன்னைக்கு எல்லாரும் உள்ள வந்துடுவா. எல்லா பாதுகையும் உள்ள வந்துடும். சாயந்தரமானா எல்லா பாதுகையும் உள்ள வந்து அப்புறம் ஏகாதசி அன்னைக்கு காலையில எல்லா இடத்துலையும் சத்சங்கம். நம்ம திண்டி 30ஆம் நம்பர் திண்டியில ஏகாதசி அன்னைக்கு காலையில 7 மணிக்கு கீர்த்தனை ஆரம்பிச்சிடும். காலையில 7 மணிக்கு. நம்ம ஊர்ல காலையில 7 மணிக்கு கீர்த்தனை வச்சா யார் வருவா? மார்கழி மாசம் வேணா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம். மற்ற நேரங்கள்ல 7 மணிக்கு கீர்த்தனை வச்சா யார் வருவா? ஆனா ஆஷாடி யாத்திரையில 7 மணிக்கு கீர்த்தன்னா 3 மணிக்கு வந்து உட்காந்துப்பா எல்லாரும். 6 மணிக்கு கிரவுண்டு ஃபுல்லு, ஹவுஸ்லாம் இல்லை, கிரவுண்டு ஃபுல்லாயிடும். அன்னைக்கு ஒரு நாளைக்கு சரியான மழை. மழைனா எப்படி இருக்கும் கிரவுண்டில்? சகதி சகதி காடு. முதல்ல வந்தவா எப்படி உட்காருது தெரியாம எங்கெங்கெல்லாம் சகதி இல்லையோ அங்கங்கெல்லாம் உட்காந்துருந்தா. சகதி இருக்கிற இடத்துல கூட்டம் வந்துட்டே இருக்கு. அந்த கூட்டத்துல ஒருத்தர் சொன்னார், சகதியில உட்காருவோம், இந்த வஸ்திரம் தானே போகும், போனா போறது, இந்த கீர்த்தனம் கிடைக்காது, உட்காருடும். சகதியிலேயே உட்காந்து எல்லாரும் உட்காந்துட்டோம். மகாராஜ் வந்தார், சகதியே தெரியல, எல்லாம் ஜனங்களா தெரியறது. மகாராஜ் சொன்னார், எப்பேற்பட்ட பக்தாள் நீங்க, நீங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்னார். அப்படி ஒரு பக்தாளவா, பக்த சிரோமணிகள், பாவுக்கார்கள். மழை வந்தா கீர்த்தன்ல இருந்து எந்திருக்க மாட்டா. திடீர்னு மழை வருது வச்சுக்கோங்க, ஓப்பன் கிரவுண்ட்ல தானே கீர்த்தன். மழை வந்ததுன்னா கீர்த்தன்ல இருந்து எந்திருக்க மாட்டா. கீர்த்தன் கேட்போம், மழை மாட்டும் வரட்டும், அப்படியே மோதகத்தை தொடச்சுட்டே கீர்த்தன் கேட்டுட்டு இருப்பான் ஆனந்தமா. அப்படி கீர்த்தன். மழை வந்தாலும் வெயில் அடிச்சாலும் பஜனை நிற்காதாங்க. ஒரு கால் மழையில டென்ட்லாம் அவுந்து விழுந்துடும். ஏன்னா அந்த பிச் பண்ணியிருப்போம் இல்லையா, டென்ட்டுக்கு ஆணி அடிச்சிருப்போம் இல்லையா, அந்த ஆணிலாம் லூஸ் ஆகிடும், டென்ட் சரிஞ்சிடும். சரிஞ்சாலும் இப்படியே போட்டுண்டு ஜெய ஜெயராம் கிருஷ்ண ஜெய ஜெயராம் கிருஷ்ண ஜெய ஜெயராம் கிருஷ்ண ஜெய ஜெயராம் கிருஷ்ண. நம்ம ஊர்ல ஏதாவது யாத்திரை இப்படி ஆச்சுன்னா ஐயோ அது ஏன் கேட்குறேன், ஒரே பாடு, டென்ட் வேறு அவுந்து விழுந்து, ஒரே மழை, சகுதி காடாயி, படுக்க இடம் இல்லாம நைட்டு ஃபுல்லாக முழிச்சு பா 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 போகிறோம்ப்பா, ஒரு தடவை போகிறதோட சரிப்பா அப்படின்னா சொல்லணும். அவள் அப்படி சொல்ல மாட்டா. அவள் கதை கதையாக சொல்லிட்டு இருப்பா. வருஷா வருஷம் விட மாட்டா யாத்திரையை.
அதெல்லாம் கிருப்பா அனுசந்தானமா இருக்கும். அப்படி தன்னுடைய மனோபாவத்தை வளர்த்துண்டவா வார்க்கரி சாதுக்கள். அந்த ஏகாதசி அன்னைக்கு சத்சங்கம் முடிஞ்சு அன்னைக்கு ஏகாதசி நைட்டு ஜாகிரம் நடக்கும். நைட்டு ஃபுல்லாக பஜனை, எல்லா இடத்தும் ஊரே நைட்டு முழிச்சுன்னு இருக்கும். பண்டரிபுரம் ஊரே நைட்டு முழுக்க முழிக்கும். ஏகாதசி ஜாகிரன்னு பேர். நைட்டு ஃபுல்லாக முழிக்கணும். என்ன முழிக்கணும்னா, இங்கே முழிச்சா அங்கே போய் திரு திருன்னு முழிக்க வேண்டாம் பாரான் கோபாலகிருஷ்ண பாகவதர். நீ இங்கே வந்து நைட்டு முழிச்சா அங்கே போய் திரு திருன்னு முழிக்க வேண்டாம். நீங்கள் பஜனை பண்ணா விடிஞ்சொடுறதேனா பாகவதர் சொல்லுவாராம், உங்களுக்கெல்லாம் விடியணும்னு தான் பஜனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாராம். விழிப்பு தஸ்யாம் ஜாகிரதி சம்யமி, நம்ம அதில் விழிச்சிருக்கணும். சாவத ஜாலு சாவத ஜாலு ஹரிச்சாலு ஜாகரணா. எதில் விழிக்கணும்னா எதில் போகக்கூடாதோ, எதில் போனால் பகவஸ்மரணம் போயிடுமோ, எதில் போனால் வாழ்க்கை வம்பா போயிடுமோ, அதில் விழிச்சுக்கணும். ஞானம் எதில் கட்டு போயிடுமோ அதில் விழிச்சுக்கணும். எது வந்தால் விஷயபோகம் ஓடி வந்துருமோ அதில் விழிச்சுக்கணும். ஜாகிரதையாக இருக்கணும். பாரு வயசில்லை, மொத்தமே 100 தான் கணக்கு. நரதேக துர்லபசானா சத வருஷாச்சி கணனா, அதில் முழிச்சுக்கணும். இப்போவே ஞானத்தை தேடிக்கணும்னு முழிச்சுக்கணும். அந்த முழிப்புடைய சிம்டம் தான் நைட்டு ஃபுல்லாக முழிக்கிறது ஏகாதசி ஜாகிரம். நைட்டு ஃபுல்லாக பஜனை. இந்த சந்திரமகா நதிக்கரையில் அப்படி ஒரு பஜனை நடக்கும். எல்லாரும் பஜனை பண்ணுவா. அது பகலா இரவானே தெரியாது. எல்லாரும் அவ்வளோ குஷியாக பஜனை பண்ணுவா. அவ்வளோ குஷியாக பஜனை பண்ணிட்டு துவாதசி காலையில் விடிஞ்சுக்கு அப்புறம் நேர சந்திரபாகால போய் ஸ்நானம் பண்ணி வந்து துவாதசி கீர்த்தனை உடனே நடக்கும். துவாதசி கீர்த்தனும் அனுபவிச்சுட்டு அன்னைக்கு பாரணை பண்ணுவோம். எல்லாரும் அவ அவ அதோ ஸ்வீட் எதெல்லாம் எல்லாம் பிரமாதமாக பாரணை நடக்கும். சாதுக்கள் எல்லாருக்கும் பகவன் நாமம் சொல்லிண்டே சாப்பாடு போடுவா. எல்லாரும் சேர்ந்து சாப்பாடு வந்த உடனே சாப்பிட மாட்டா, தட்டில் வச்சுட்டே இருப்பா. எல்லாருக்கும் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து ஒருத்தர் சொல்லுவார், புண்டலீ கவரதே ஹரிவிட்டோல ஸ்ரீ ஞானதேவ துகாராம் அப்படி சொல்லி சாப்பாடு ஆரம்பிச்சு வைப்பார். எல்லா சாதுக்களும் சாப்பிடும்போது யாரெல்லாம் பரிமாறினார்களோ அவர்கள் எல்லாரும் இந்த சாதுக்களுக்கு நமஸ்காரம் பண்ணி அந்த சாப்பாடு அவ சாப்பிட்றதுல ஆனந்தப்படுவார். எல்லா சாதுக்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் சாயந்தரம் ஒரு பஜன் வணக்கம். அப்புறம் சாயந்தரம் நைட்டு க்ஷீராபத்தின்னு ஒரு அபங்கங்கள்லாம் பாடி எல்லாருக்கும் பொரி பிரசாதம் கொடுப்பா. அந்த பொரி பிரசாதத்தை ஏற்றுனதுக்கு அப்புறம் பௌர்ணமி பரியந்தம் அங்கே சத்சங்கம் நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு காலா கீர்த்தன்னு ஒன்று வச்சிருப்பா. பகவானுடைய கோபாலர்களுடைய லீலை அனுபவிக்கக்கூடிய கீர்த்தனை அது. கோபாலர்கள்லாம் மாடு மேய்ச்சா இல்லையா கிருஷ்ணன், அந்த தசமஸ்கந்தம் ஃபுல்லாக அனுபவிப்பார். ஏன்னா பக்தியுடைய உச்சம்னு கேட்டால்னா அது கிருஷ்ண பக்தி, கோபாலர்களுடைய அந்த பக்தி, கோபிமார்களுடைய ராசம், அதான் உச்சகட்ட பக்தி. அந்த பக்தியை சொல்லி அந்த யாத்திரையை முடிச்சுட்டு திருப்பி மாவழி கூட நடந்தே ஆலந்தி போறவாளும் இருக்கா, திருப்பி நடந்தே ஆலந்தி போறவாளும் இருக்கா. இப்படியாக யாத்திரை நாமளும் இப்படி வந்து ஆஷாட ஏகாதசி வரைக்கும் இருந்து இந்த கீர்த்தனை மூலமாக அங்கே யதாசக்தி யதா புத்தி நாம் சொன்னதை நீங்கள் அனுபவித்தோம். மேற்கொண்டு இதை நான் வந்து சொன்னால் ஓரளவுக்கு திருப்தி ஆகுமே தவிர எனக்கு திருப்தியே வரலை. ஏன்னா நான் சொன்னது ரொம்ப கம்மி, உங்களுக்கு ஜாஸ்தியாக பட்டிருக்கலாம், ஆனால் நான் சொன்னது ரொம்ப கம்மி. ஏன்னா நான் பார்த்தேன், ஒரு பொண்ணு எஸ்ஏ எழுதினான், who is mother, write about mother not more than 300 வேர்ட்ஸ்னு போட்டிருந்தாலாம். உடனே 300 வேர்ட்ஸுக்கு மதரை பற்றி அந்த பொண்ணு எழுதி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துடுது. உடனே அந்த சாது கிட்ட போய் சொன்னாராம், மகாராஜ் நான் மதரை பற்றி எழுதினேன், அம்மாவை பற்றி எழுதினேன், 300 வார்த்தைக்கு மிக இல்லாமல் எழுத சொல்லியிருந்தா எழுதினேன், நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்துடுது பாருங்க. அவர் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு சொன்னார், நீ அம்மாவை பற்றி எழுதின, அம்மாவை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கு, வாஸ்தவம் தான், ஆனால் நீ அம்மாவாகும் பொழுதுதான் அம்மானா யாரும் உண்மையாக உனக்கு புரியும் சொன்னார். அதுபோல் இந்த சத்சங்கம் மூலமாக வார்க்கரையை பற்றி இந்த பொண்ணு எஸ்ஏ எழுதினா மாதிரி நான் சொல்லியிருக்கேன். உண்மையாக அனுபவிக்கணும்னா வாங்கோ வாரக்கரி யாத்திரைக்கு எல்லாரும். அடுத்த வருஷம் எப்போ அப்படிங்கிறத நம்ம மராட்டி கேலண்டரில் தெரியும். நம்மளுடைய வெப்சைட் விஸ்வவார்க்கரி சம்ஸ்தான்.காமில் பார்த்தாலும் தெரியும். எல்லாரும் யாத்திரைக்கு வாங்கோங்கிற ஒரு வினந்தி. யார் யாரெல்லாம் யாத்திரைக்கு வர முடியாதோ கடைசி 5 நாளைக்கு நம்ம பன்றி மடத்தில் வந்து தங்கிக்கலாம். இப்போவும் பன்றி மடத்தில் வந்து ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து ஜூலை 19ஆம் தேதி வரைக்கும் எல்லாரும் தங்கலாம். அவள் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணி நம்ம மடத்திலேயே தங்க வச்சுக்கலாம். நிச்சயம் 3 கார் உண்டு. சுகமாக உக்காந்துண்டு அந்த நாம சங்கீர்த்தனத்தை அனுபவிக்கலாம். அந்த பக்தா கூட்டத்தை பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். அந்த பாண்டவனுடைய வைபவத்தை அங்கே அனுபவிக்கலாம். எல்லாரும் வாங்குங்கிற வினந்தியோட இந்த சத்சங்க யாத்திரையை நாம் முடிச்சுக்கிறோம். ஞானேஸ்வரா மாவுலி ஞானராஜ மாவுலி துக்காராம்
ज्ञानेश्वर माऊली ज्ञानराज माऊली
மகாராஜே ஞானேஸ்வர மாவுலி ஞானராஜ மாவுலி துக்காராம்.
ज्ञानेश्वर ज्ञानराज माऊली
மகாராஜே ஞானேஸ்வர மாவுளி ஞானராஜ மாவுளி துகாராம்.
महाराज ज्ञानेश्वर माऊली ज्ञानराज माऊली
எல்லாரும் சொல்லலாம். மகாராஜே ஞானேஸ்வர மாவுளி ஞானராஜ மாவுளி துகாராம்.
महाराज ज्ञानेश्वर माऊली ज्ञानराज
மகாராஜே ஞானேஸ்வர மாவுளி ஞானராஜ மாவுளி துகாராம்.
ज्ञानेश्वर माऊली ज्ञानराज माऊली.
மகாராஜே ஜெய ஞானேஸ்வர.